அடுத்ததாக திருக்குறள் ஒப்புவிக்க வருகிறார் ஐந்தாம் வகுப்பு மாணவன் சரணேஸ்வரன்.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். என் பெயர் சரணீஸ்வரன். ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது திருக்குறள் சொல்லப் போகிறேன். திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழலெண்ணி மனமிசை ஏறினால் மானடி சேர்ந்தார் மினமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நினானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள் சேர் இருளையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்யில் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வர். தனக்குவமை இல்லாதவன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலகு என்குணத்தால் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருவதால் தாமே விதம் என்று உணர் பாட்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணென்று பொய்ப்பின் விடுநீர் வியனுலகத்து உண்ணின்று முதற்றும் பசி. ஊர் ஏரின் உலா உழவர் புயலென்னும் வாரி வளமொன்றிற்காய். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே இருப்பதும் எல்லாம் மழை. நெடுங்கடலும் தண்ணீர்மை கொன்றும் தடிநிழலின் தானல்க ஆகி விடில். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் அரற்குமேல் வானோர்க்கும் ஈடு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானின்று அமையாது ஒழுகு. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியன் ஓர் ஐந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பினார் கோமன் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலாம். அதிகாரம் 8. அன்புடைமை. அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உடைய பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறு உயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பினும் ஆர்வம் உடைமை அதியினும் அன்பென்னும் நாடாச் சிறப்பு. நன்றி.
சிறப்பாக திருக்குறள் ஒப்புவித்த சரணேஸ்வரன் வாழ்த்துக்கள்.